கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் ஊரக பகுதிகளில் 1 லட்சம் புதிய வீடுகள் கட்ட 3500 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுவதாக தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்று இந்த நிதியாண்டுடன் 5 ஆண்டுகள் நிறைவடைய உள்ளது. எனவே இந்த அரசின் கடைசி முழு பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். முன்னதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தங்கம் தென்னரசு மற்றும் நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் உள்ளிட்ட அதிகாரிகள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பின்னர் பட்ஜெட்டை தாக்கல் செய்த தங்கம் தென்னரசு அடுத்த 25 ஆண்டுகளில் தமிழகம் பல்வேறு துறைகளிலும் முன்னேறும் வகையில் பட்ஜெட் தொலைநோக்கு பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஏழை எளிய மக்களின் மேம்பாட்டை முன்னிறுத்தி முதலமைச்சர் பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்ட தங்கம் தென்னரசு, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வரும் நிதியாண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட இருப்பதாக அறிவித்தார்.
நவீன ஓய்வறைகள், குழந்தைகள் விளையாட்டு பூங்காக்கள் மற்றும் இதர நவீன வசதிகளுடன் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் நதிக்கரை மேம்பாட்டுப் பணிகள் திருச்சி வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரும் நோக்கத்துடன் சென்ற ஆண்டு தொடங்கப்பட்ட 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டும் பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் விரைவாக நடைபெற்று வருகின்றன. அதைத் தொடர்ந்து 2025-26ஆம் ஆண்டில் 1 லட்சம் புதிய வீடுகள் 3500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டும் பணிகள் தொடங்கப்படும்.
கடந்த 2001ஆம் ஆண்டு முதல் தமிழகத்தின் ஊரக பகுதிகளில் விளிம்பு நிலை மக்களுக்காக கட்டப்பட்டு தற்போது சீரமைக்க முடியாமல் பழுதடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிதாக 25,000 வீடுகள் 600 கோடி ரூபாயில் கட்டித்தரப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் 6100 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகள் 2200 கோடி ரூபாயில் மேம்படுத்தப்படும். கிராம ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய சாலைகள் பராமரிப்பிற்கு 120 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு 1087 கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். 100 நாள் வேலை திட்டத்திற்காக மத்திய அரசு வழங்க வேண்டிய 3796 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வலியுறுத்தியுள்ளார்.
2024-25ஆம் ஆண்டில் 27/11/2024 முதல் 11/3/2025 வரை வேலை செய்த தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய 2839 கோடி ரூபாய் ஊதியம் மற்றும் 957 கோடி ரூபாய் பொருட்கூறுக்கான நிதி என மொத்தம் 3796 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு இதுவரை விடுவிக்காமல் நிலுவையில் வைத்துள்ளது. உடனடியாக விடுவித்திட தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது.
இந்த நிதிநிலை அறிக்கையில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறைக்கு 29 கோடியே 465 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நிதிநிலை அறிக்கையில் பள்ளிக்கல்வித்துறைக்கு தமிழக பட்ஜெட்டில் 46,767 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறைக்கு மத்திய அரசு ஒப்புக்கொண்ட நிதியை வழங்காவிட்டாலும் இருமொழி கொள்கையில் அரசு உறுதியுடன் உள்ளதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார்.
இந்த ஆண்டு மும்மொழிக் கொள்கையை உள்ளடக்கிய ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையினை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாததால் ஏற்கனவே ஒப்புதல் வழங்கிய நிலையிலும் 2152 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு விடுவிக்காமல் வஞ்சித்துள்ளது என்பதை இம்மாமன்ற உறுப்பினர்கள் நன்கு அறிவார்கள். ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை விடுவிக்காவிட்டாலும் மாணவர் நலன் கருதி அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி ஒரு துளியேனும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆசிரியர்களின் ஊதியம் உள்ளிட்ட அத்திட்டங்களுக்குரிய நிதியை மாநில அரசே தனது சொந்த நிதி ஆதாரங்களிலிருந்து விடுவித்துள்ளது.